வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
யாழில் உணர்வெழுச்சியுடன் ஆரம்பமான தியாகதீபம் திலீபனின் நினைவேந்தல். வடக்கு கிழக்கில் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கு நீதி கோரி யாழில் கையெழுத்து போராட்டம். மயிலத்தமடு அறவழி போராட்டம் 730வது நாளாக முன்னெடுப்பு. அரசுக்கு எதிராக மட்டக்களப்பில் அணிதிரண்ட மக்கள். விடுதலைக்காக காத்திருக்கும் தமிழ் அரசியல் கைதிகள். குருக்கள் மடம் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும். தென்னிருவில் பற்று தவிசாளர் தெரிவிப்பு. கெஹலிய மற்றும் அவரது குடும்பத்திற்கு நீதிமன்றின் உத்தரவு. தாய் வெளிநாடு சென்ற நிலையில் சிறுமியொருவருக்கு நேர்ந்த துயரம். விபத்தில் பறிபோன யுவதியின் உயிர், கதறியழும் உறவுகள். ரஷ்யாவின் ஆயுத தொடருந்து தாக்குதலில் நாசம். பின்னணியில் உக்ரைனிய உளவுத்துறை.
தொடர்வன விரிவான செய்திகள். யாழில் தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக ஆரம்பமாகியது.
யாழில் தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் உணர்வெழுச்சியாக ஆரம்பமாகியது. தமிழ் மக்களின் உரிமைக்காக 12 நாட்கள் உணவையும் நீரையும் ஒறுத்து உயிர் தியாகம் செய்த தியாகதீபம் திலீபனின் 38வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு நல்லூரில் நடைபெற்றுள்ளது. நல்லூர் கந்தன் ஆலயம் அருகே அவர் உண்ணாவிரதம் இருந்த இடத்தில் அஞ்சலி நடைபெற்று தொடர்ந்து நல்லூரான் பின்வீதியில் அமைந்துள்ள திலீபன் நினைவிடத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. இதன்போது பொதுச்சுடர் ஏற்றி மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டதுடன் நினைவேந்தல் நிகழ்வில் முன்னாள் போராளிகள், அரசியல் கட்சிகளின் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு மலரஞ்சலி செலுத்தியுள்ளனர். தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் அரசியல் துறை பொறுப்பாளரான திலீபன் இந்திய அமைதி படையிடம் 5 அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து 1987 செப்டம்பர் 15ஆம் திகதி உணவையும் நீரையும் தவிர்த்து போராட்டத்தை முன்னெடுத்திருந்தார். அவரின் கோரிக்கைகள் எதுவும் நிறைவேற்றப்படாத நிலையில் 1987 செப்டம்பர் 26ஆம் திகதி முற்பகல் 10:48 மணிக்கு உயிர் நீத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இதேவேளை தியாகதீபம் திலீபன் அவர்களின் திருவுருவப்படம் தாங்கிய நினைவூர்தி தமிழர் தாயகம் எங்கும் நினைவஞ்சலிக்காக கொண்டு செல்லப்பட உள்ள நிலையில் இன்றைய தினம் அம்பாறையில் குறித்த நினைவஞ்சலி ஆரம்பமாகியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
செம்மணி உள்ளிட்ட வடக்கு கிழக்கில் காணப்படும் மனித புதைகுழிகளுக்கும் நடைபெற்ற இனப்படுகொலைகளுக்கும் சர்வதேச நீதி கோரி கையெழுத்து போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த கையெழுத்து போராட்டமானது மாற்றத்திற்கான இளையோர் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் மருதனார்மடம் பகுதியில் இன்று காலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
இந்த போராட்டத்தில் மாற்றத்திற்கான இளையோர் அமைப்பின் பிரதிநிதிகள், உறுப்பினர்கள், யாழ் மருதனார்மடம் வர்த்தகர்கள், சந்தை வியாபாரிகள், பொதுமக்கள் என பல்வேறு தரப்பினரும் கலந்து கொண்டனர். இதேவேளை வடக்கு கிழக்கின் பல பகுதிகளிலும் இந்த கையெழுத்து போராட்டம் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மயிலத்தமடு அறவழி போராட்டம் 730வது நாளாக இன்று சித்தாண்டியில் முன்னெடுக்கப்பட்டது.
மட்டக்களப்பு மயிலத்தமடு அறவழி போராட்டம் 730வது நாளாக இன்று சித்தாண்டியில் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாதவனை மயிலத்தமடு பணியாளர்களின் மேய்ச்சல் தரையினை பெற்றுக் கொடுக்கும் அறவழி போராட்டம் 2023ஆம் ஆண்டு 9ஆம் மாதம் 15ஆம் திகதியன்று ஆரம்பிக்கப்பட்டது. குறித்த போராட்டமே இன்று 730வது நாளாக சித்தாண்டியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதற்கு கிழக்கு பல்கலைக்கழகத்தின் சுவாமி விபுலானந்தா அழகியல் கற்கை நிர்வாக மாணவர் ஒன்றியமும் பேராதரவை வழங்கியிருந்தது. இதன்போது ஆர்ப்பாட்டக்காரர்கள் கால்நடைகளை கொல்லாதே, அரசை வேடிக்கை பார்க்காதே, உரிமைக்காக குரல் கொடுப்போம், 2 வருடங்கள் கடந்தும் பணியாளர்கள் ஏமாற்றப்படுவது ஏன், பணியாளர்களுக்கு நிரந்தர மேய்ச்சல் தரை வழங்கு என்ற பல்வேறு கோஷங்களை எழுப்பி பதாதைகளை ஏந்தியவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர்களாகிய டாக்டர் இ. ஸ்ரீநாத், இ. சாணக்கியன், பிரதேச சபை தவிசாளர்கள், உறுப்பினர்கள் போன்றோர் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது.
இந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்துக்கு தமது விடுதலை கைகூடும் என நினைத்த போதும் அது நிறைவேறவில்லை என தமிழரசியல் கைதிகளான ஆனந்த சுதாகரன், ராமச்சந்திரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர்.
இந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்திற்கு தமக்கு விடுதலை கைகூடும் என நினைத்த போதிலும் அது நிறைவேறவில்லை என தமிழரசியல் கைதிகளான ஆனந்த சுதாகரன் மற்றும் ராமச்சந்திரன் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். தேசிய சிறை கைதிகள் தினம் 12ஆம் திகதி கடைபிடிக்கப்படுகின்ற நிலையில் இந்த தினத்தை முன்னிட்டு குடும்ப சந்திப்புகள் இடம்பெறுவது வழமை. அந்த வகையில் அரசியல் கைதியான ஆனந்த சுதாகரனின் தாயார், 28 வருடங்களாக சிறையில் வாடும் அரசியல் கைதியான ராமச்சந்திரனின் குடும்பத்தினர், குரலற்றவர்களின் குரல் அமைப்பினர் ஆகியோர் குறித்த சிறை கைதிகளை நேற்றைய தினம் பார்வையிட்டனர். இதன்போது ராமச்சந்திரனின் பேரப்பிள்ளைகளான சிறுவர்களும் சிறைக்குள் சென்று அவரை பார்க்க வேண்டிய துர்ப்பாக்கிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது அரசியல் கைதிகளின் விடுதலைக்கான விடுதலை நீரை ஆனந்த சுதாகரன் வழங்கி வைத்தார். மேலும் இந்த ஆண்டு அரசியல் கைதிகள் தினத்திற்கு தமக்கு விடுதலை கைகூடும் என நினைத்த போதிலும் அது நிறைவேறவில்லை என்றும் இந்த அரசாங்கம் தங்களை நிச்சயம் விடுதலை செய்யும் என தாங்கள் நம்புவதாகவும் அவர்கள் தம்மை பார்க்க சென்றவர்களிடம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு குருக்கள் மடம் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவித்துள்ளார்.
மட்டக்களப்பு குருக்கல்மடம் இராணுவ முகாம் உடனடியாக அகற்றப்பட வேண்டும் என்று மண்முனை தென் எருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் தெரிவித்துள்ளார். குருக்கல் மடம் பழைய பாடசாலைக்கு வருகை தந்து அங்கு இராணுவ முகாம் அமைக்கப்பட்டதன் பின்னர் சிறுவர்களும் பெரியவர்களும் அங்குள்ள சிறுவர் விளையாட்டு பூங்காவிற்கு செல்வதில்லை என்று மக்களால் தவிசாளருக்கு தகவல் வழங்கப்பட்டது. இதனை அடுத்து மண்முனை தென்னிருவில் பற்று பிரதேச சபை தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் குறித்த பகுதிக்கு உடனடியாக களவிஜயம் ஒன்றினை இன்றைய தினம் மேற்கொண்டுள்ளார். களவிஜயத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார்.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக 2020ஆம் ஆண்டு ஆகஸ்ட் முதல் 2024ஆம் ஆண்டு ஜூன் வரை சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியதாக தெரிவித்து இலஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அக்டோபர் 1ஆம் திகதி அன்று மீண்டும் விசாரிக்க கொழும்பு உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது.
முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல மற்றும் அவரது குடும்ப உறுப்பினர்களுக்கு எதிராக 2020 ஆகஸ்ட் முதல் 2024 ஜூன் வரையான காலப்பகுதியில் சட்டவிரோதமாக சொத்துக்களை ஈட்டியதாக தெரிவித்து லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கை அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி அன்று மீண்டும் விசாரிப்பதற்கு கொழும்பு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதன்படி முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல, அவரது மனைவி, 3 மகள்கள் மற்றும் மருமகன் ஆகியோர் ரூபாய் 97 மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக ஈட்டியதாக லஞ்ச ஒழிப்பு ஆணையம் வழக்கை தாக்கல் செய்துள்ளது. இந்த வழக்கு கொழும்பு உயர்நீதிமன்ற நீதிபதி லங்கா ஜெயரத்ன முன்னிலையில் அழைக்கப்பட்ட போது பிரதிவாதி கோரிய பல ஆவணங்கள் லஞ்ச ஒழிப்பு ஆணையத்தால் திறந்த நீதிமன்றத்தில் பிரதிவாதியிடம் ஒப்படைக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
சிலாபத்தில் சிறுமியான தனது காதலிக்கு கருக்கலைப்பு செய்யும் சட்டவிரோத மருந்தினை கொடுத்ததாக கூறப்படும் இளைஞன் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார்.
சிலாபத்தில் சிறுமியான தனது காதலிக்கு கருக்கலைப்பு செய்யும் சட்டவிரோத மருந்தினை கொடுத்ததாக கூறப்படும் இளைஞன் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கடந்த 12ஆம் தேதி மதியம் கைது செய்யப்பட்ட குறித்த சந்தேக நபர் சிலாபம் வெள்ள பகுதியைச் சேர்ந்த 20 வயதுடைய இளைஞர் ஆவார். 15 வயதுடைய சிறுமி திடீர் உடல்நலக் குறைவு காரணமாக சிலாபம் பொது மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மருந்தொன்றை பயன்படுத்தியமையினால் குறித்த சிறுமிக்கு கருச்சிதைவு ஏற்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் சிலாபம் காவல்துறையினருக்கு வழங்கிய தகவலுக்கு அமைய சந்தேக நபரான சிறுமியின் காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள சிறுமியின் தாய் சுமார் 3 வருடங்களாக வெளிநாட்டில் வேலை செய்து வருவதாகவும் சிறுமி தனது சகோதரி மற்றும் பாட்டியுடன் வசித்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த காலப்பகுதியில் அந்த பகுதியில் உள்ள இளைஞன் ஒருவருடன் ஏற்பட்ட நெருக்கமான உறவு காரணமாக கர்ப்பமடைந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் சிறுமியை பாலியல் ரீதியான தவறான நடத்தைக்கு உட்படுத்தி கர்ப்பத்தை சட்டவிரோதமாக கலைத்த குற்றச்சாட்டில் சந்தேக நபரான காதலன் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த இளைஞனை சிலாபம் நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த காவல்துறையினர் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
அம்பாறை திருக்கோவில் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தம்பிலுவில் சவற்காலைக்கு அருகாமையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அம்பாறை திருக்கோவில் காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட தம்புலுவில் சவற்காலைக்கு அருகாமையில் இடம்பெற்ற வாகன விபத்தில் யுவதியொருவர் உயிரிழந்த சம்பவம் பெரும் துயரத்தை ஏற்படுத்தியுள்ளது. தம்புலுவில் மயானத்திற்கு அருகாமையில் நேற்று இரவு இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் தம்புலுவிலை சேர்ந்த 24 வயதுடைய சுந்தரலிங்கம் அர்ச்சனா என்ற யுவதி உயிரிழந்துள்ளார். திருக்கோவில் காவல் பிரிவுக்கு உட்பட்ட அக்கரைப்பற்று பொத்துவில் வீதியில் அக்கரைப்பற்று திசையிலிருந்து பொத்துவில் திசை நோக்கி பயணித்த கார் ஒன்று எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிளுடன் மோதி இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. விபத்திற்கு பின்னர் காரை ஓட்டிச் சென்ற சாரதி காரை நிறுத்தாமல் ஓட்டிச் சென்று திருக்கோவில் தம்புலுவில் பகுதியில் காரை கைவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளார். விபத்தில் மோட்டார் சைக்கிள் சாரதி மற்றும் பின்னால் அமர்ந்து சென்ற பெண்ணும் பலத்த காயமடைந்து திருக்கோவில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் பெண் உயிரிழந்துள்ளார். மேலும் தப்பியோடிய காரின் சாரதியை கைது செய்ய திருக்கோவில் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
இனி சர்வதேச செய்திகள். உக்ரைனிய ராணுவ உளவுத்துறையின் ஒரு வட்டாரம் ரஷ்யாவின் ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற தொடருந்து மீதான 2 தாக்குதல்களுக்கு பின்னால் இருந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது.
உக்ரைனிய ராணுவ உளவுத்துறையின் ஒரு வட்டாரம் ரஷ்யாவின் ஆயுதங்களை ஏற்றிச் சென்ற தொடருந்து மீதான 2 தாக்குதல்களுக்கு பின்னால் இருந்ததை உறுதிப்படுத்தியுள்ளது. இதில் 3 ரஷ்ய தேசிய படை அதிகாரிகள் கொல்லப்பட்டுள்ளனர். கடந்த சனிக்கிழமை இரவு ரஷ்யாவின் மேற்கு ஓரியோல் பகுதியில் உள்ள தண்டவாளத்தின் ஒரு பகுதியில் குறித்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக பன்னாட்டு ஊடகங்கள் தெரிவித்துள்ளன. மற்றொரு தாக்குதலில் ஆயுத தாங்கி வண்டிகள் அவற்றின் எரிபொருளுடன் அழிக்கப்பட்டன என்று உக்ரைனின் GGR ராணுவ உளவுத்துறை வட்டாரம் சுட்டிக்காட்டியுள்ளது. இதன்படி உக்ரைனின் கார்கிவ் மற்றும் சுமி பகுதிகளில் ரஷ்ய படைகளுக்கான விநியோக வழிகளை குறிவைத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாக உக்ரைனிய GGR வட்டாரம் தெரிவித்துள்ளது. இந்த பகுதிகளில் தொடர்ந்து உட்கட்டமைப்பு அளிக்கப்பட்டதன் விளைவாக ரஷ்யர்கள் குறிப்பிடத்தக்க தளவாட சிக்கல்களை சந்திப்பார்கள் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்யாவின் பெரும் பகுதியில் இரு நாடுகளுக்கும் இடையிலான எல்லையில் இருந்து 1500 கிலோமீட்டர் தொலைவில் வெடிபொருட்களுக்கான மூலப்பொருட்களை உற்பத்தி செய்யும் ஒரு ரசாயன தொழிற்சாலையின் மீதும் ட்ரோன் தாக்குதல் நடத்தியுள்ளதாக உக்ரைன் தரப்பு தெரிவித்துள்ளது. ரஷ்ய ராணுவத்திற்கு விநியோகம் செய்வதற்காக இங்கிலாந்து மற்றும் உக்ரைனிய கட்டுப்பாட்டின் கீழ் உள்ள மெட்ராஃப்ராஸுக்கு சொந்தமான குபாக்கா நகரில் உள்ள ஒரு ஆலையே இந்த தாக்குதலின் இலக்காக இருந்தது என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் ரஷ்யாவின் வடமேற்கில் உள்ள கிரிஷி எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தை உக்ரைனிய ட்ரோன்கள் தீ வைத்து எரித்துள்ளதாகவும் ரஷ்ய அதிகாரிகள் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளனர். இந்த சுத்திகரிப்பு நிலையம் ரஷ்யாவின் மிகப்பெரிய பொருளாதார இலக்குகளுள் ஒன்றாகும். ரஷ்யாவின் எண்ணெய் வருவாயை இழக்கும் நோக்கில் உக்ரைன் தொடர்ச்சியான மற்றும் முறையான தாக்குதல்களை தொடர்ந்த நிலையில் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி குறித்த தாக்குதல்கள் தொடர்பில் விளக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.